கிருஷ்ணகிரியில் கலைஞரின் நினைவு நாளினை முன்னிட்டு திமுக சார்பில் அமைதி பேரணி மற்றும் கலைஞர் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான மு கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடைபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் நினைவு நாளை முன்னிட்டு அமைதி பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் கிருஷ்ணகிரி சென்ட்ரல் தியேட்டர் அருகில் இருந்து மாபெரும் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது லண்டன்பேட்டை, சென்னை சாலை, பெங்களூர் ரோடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த பேரணியானது ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞரின் திருவுருவ சிலை முன்பாக நிறைவடைந்தது. இதனையடுத்து எழுத்து கலைஞரின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்குட்டுவன், நரசிம்மன், நாசிம்மன், முன்னாள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றிச்செல்வன், சுகவனம், மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மற்றும் நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேல்மணி, நகர்மன்ற உறுப்பினர் டாக்டர் சுரேஷ்குமார், மீசை அர்சுனன், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் புஷ்பா உள்ளிட்ட ஏராளமானவர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கலைஞரின் நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த அமைதி பேரணியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டு கலைஞருக்கு புகழஞ்சலியும் செலுத்தினார்கள்.
அண்ணா போறமே பாருங்க. அண்ணா பூ போறமே பாருங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே! டாக்டர் கலைஞரின் புகழ் வாழ்கவே!